உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் Venkee Rathinam. நேத்தி முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களில் அமைச்சர் ponmudi ய இவெல்லாம் ஒரு அமைச்சரா அப்படின்னு வாடா போடான்னு பச்சை பச்சையாக திட்டிகிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஒருத்தரை ஒருமையில் பேசுறதுல நமக்கு உடன்பாடு இல்லை, கருத்தியலாக விமர்சிக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம விரும்புவோம். ஆனாலும் மக்கள் வந்து ponmudi யை வாடா போடான்னு கூப்பிடுறாங்களே, ஒரு அமைச்சரை இந்த அளவுக்கு ஒருமையில் பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தான். அந்த வீடியோவை பார்த்த பிறகு ஒருமையிலலாம் இல்லை, அதை விட கேவலமாக என்ன வேணாலும் பேசலாம். முதல்ல அந்த வீடியோவை பாருங்கள், அதை பற்றி நாம் இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயில்டாக பேசுவோம்.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி, வைணவம்னா இப்படின்னுச்சான். இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா அஞ்சு, படுத்தா பத்து.
பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும், கோபத்தோட உச்சத்துக்கு போயிருந்திருப்பீங்க. என்ன மனிதன் இவன்லாம் அப்படின்னு வாடா போடான்னு அவங்க பேசுனது தப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இப்போ இதை விளையாட்டுக்கு அமைச்சருக்கு நாம் பதில் சொல்லணும்னு வச்சிங்களேன். ஒரு விபச்சாரி வீட்டுக்கு ஒருத்தன் போனானான். அவ இவனை பார்த்து சைவமா வைணவமான்னு கேட்டாலாம். என்னடா இது அஞ்சும் பத்தும் கேட்டால் சைவம் வைணவம், இவன் என்னடா அப்படின்னு ponmudi பேசினார்ல. உண்மையிலேயே அங்கே நடந்தது என்ன தெரியுங்களா? நடந்திருக்கோம். ஒருத்தன் ஒரு விபச்சாரி வீட்டுக்கு போனானான். அவன் சைவமா வைணவமான்னு இவனை பார்த்து கேட்டாலாம். இவன் உடனே நான் அறிவாலயம் அப்படின்னானான். அது என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுகிறது, அறிவாலயம்னா என்னன்னு தெரியலையே, எங்க நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னாலாம். அதுவா அறிவாலயம்னா ஓசியில ஓசி அப்படின்னாலாம். இப்படிதான் இவங்களுக்கு ரொம்ப காமெடியாக பதில் சொன்னால் நாம் சொல்லணும். ஆனால் இவங்களுக்கு அப்படியெல்லாம் சொன்னால் பத்தாது, இதை விட இன்னும் சிறப்பாகவே நாம் சொல்லுவோம். இப்போ ponmudi வந்து அந்த கதையை சொன்னார்ல, ponmudi க்கு ரெண்டு மகனுங்க இருந்தாங்க. அவங்களாம் சைவ முறைப்படி பிறந்தாங்களா வைணவ முறைப்படி பிறந்தாங்களா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. நான் இல்லை, சமூக வலைதளம் முழுக்க இந்த கேள்வி அப்படிங்கிறது தான் ஓடிட்டு இருக்கு. ponmudi க்கு பேர பிள்ளைங்களாம் இருக்குது, பொம்பளை பிள்ளைங்களாம் இருக்குது, அதுவும் பேர பிள்ளைங்க பெண் பிள்ளைங்க இருக்குது. இந்த வீடியோவை ponmudi உங்கள் தாத்தா பேசினாருப்பா அப்படின்னு கொண்டு போய் அவங்கள்ட்ட போட்டு காட்ட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அவங்களே யோசிக்க மாட்டாங்க, ஐயோ நம்ம சைவமா வைணவமான்னு தெரியலையே அப்படின்னு. யாரடா இழிவுபடுத்துறது இந்த மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க? இவங்களை பாருங்களேன், இந்து மதம் சார்ந்து விமர்சிக்கிறவங்க அப்படின்னா இந்த திராவிட கூட்டம் முழுக்க என்ன செய்யும் அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறது தமிழர்களோட மதம் இல்லை, தமிழர்களோட மதம் அப்படிங்கிறது சைவம் வைணவம், இதுதான் தமிழர்கள் பின்பற்றினது அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த சைவத்துக்கும் வைணவத்தையுமே விமர்சிக்கிற திமிரு கூந்தல் உங்களுக்கு எங்கேருந்துடா வந்துச்சு அப்படின்னு கேட்கணும். வழக்கு போட்டா போட்டு போட்டோம், இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டோ கடந்தோ போகவே முடியாது. எனக்கு தெரியும் இந்த வீடியோக்காக வழக்கு கூட போடுவாங்கன்னு, போட்டுக்கோ. நல்ல ரத்தம் உடம்புல ஓடுது, நான் பேச தான் செய்வேன், வழக்கு போட்டுக்கோ. இதை நீங்கள் கேட்க போனீங்கன்னா எங்களோட பேச்சு திருச்சி வெளியிடப்பட்டது அப்படிம்பாங்க. இது எங்கே இந்த நட பேசுன விதம் அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும்.
திராவிட விடுதலை கழகம் சார்பாக நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தான் ponmudi இதை பேசியிருக்காரு. அதாவது கடவுள் மறுப்பு பேசுறவன்ட்ட போயிட்டு இந்து மத கடவுள்களை மட்டுமே, இந்துக்களோட நம்பிக்கையை மட்டுமே இவனுங்க விமர்சிப்பாங்க. கேட்டீங்கன்னா நான் ஒரு இந்து அப்படிம்பானுங்க. கொஞ்சமாவது உடம்புல உங்களுக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணை, நல்ல ரத்தத்துக்கு பிறந்திருந்தீங்கன்னா சைவத்தை கும்பிட்றவனும் வைணவத்தை கும்பிட்றவனும் ponmudi க்கு ஓட்டு போட்டான் பார், அவன் தான் இதுக்கு வெக்கப்படணும். ponmudi வெக்கப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்களாம் இழிச்சவாயனா இருக்கிற வரைக்கும் உங்களை இதை விட இன்னும் கேவலமாக பேசுவானுங்க. இன்னொரு பக்கம் சேகர் பாபு நாங்கள் ராமர் மாடல் ஆட்சி நடத்துகிறோன்னு நான் பத்து நாளைக்கு ஒரு தடவை துண்டை போட்டு சத்தியம் பண்ணாத குறையாக பேசிட்டு இந்த பக்கம் வந்து இந்த கருப்பு சட்டை கோஷ்டியை திருப்திப்படுத்துறதுக்காக கடவுளை இழிவுபடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை, இந்த மத நம்பிக்கை உள்ளவர்களை இழிவுபடுத்துறீங்க. என்ன மனநிலைடா உங்களுக்கெல்லாம்? உதாரணம் சொல்றதுக்கு கூட அவசாரி வீட்டுக்கு போன கதை தான் தெரியுமா? வேற கதையே தெரியாதா உங்களுக்கு? அவசாரி வீட்டுக்கு போய் ஒருத்தன் கடன் வச்சுட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வனவாசத்தில் எழுதப்பட்டதை வேணா நாங்கள் மறுபதிப்பு செய்து வெளியிடட்டுங்களா? என்ன மனநிலை உங்களுக்கு? அப்போ அங்கே இருக்கிறவன் எல்லாமே கைதட்டணும். ஏ ஆனால் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறீங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவன் மூஞ்சிலே ஈயாடாது. ஏன்னா எல்லாமே இல்லற தாம்பத்திய உறவுக்கு பிறந்தவன் தான். ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் அந்த கேள்வி வரும். நாம இவன் இன்னைக்கு இதை சொல்றானே, நாளைக்கு நம்மளை சொல்ல மாட்டானே என்ன நிச்சயம்? மற்ற மதக்காரர்களே நான் சேர்த்தே கேட்குறேன். இன்னைக்கு சைவம் வைணவம் இப்படி பேசுறவன் நாளைக்கு இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் இதே மனநிலையோட பார்க்க மாட்டானே என்ன நிச்சயம்? அவங்களோட பார்வையே அப்படிதான். வாய் முழுக்க மலத்தை வச்சுக்கிட்டு பேசியிருக்காங்க. என்ன பேச்சு இது? இப்ப எல்லாரையுமே நீ அப்படித்தானே பார்ப்ப? அப்போ உனக்கு ஒரு பட்டையை பார்த்தா படுத்துக்கிறது ஞாபகம் வருது அப்படின்னா ரொம்ப எல்லாம் மீறி பேசுகிறோம் போல இருக்கு. ஒரு பட்டையிடுறதை பார்த்தா படுத்துக்கிறது ஞாபகம் வருது, ராமம் போறதை பார்த்தா இன்னும் அறுபத்தி நாலு ஆயக்கலைகள், அறுபத்தி நாலு பொசிஷனுக்கும் அறுபத்தி நாலு மதம் வச்சிருப்பீங்களாடா நீங்க அப்படிங்கிற கேள்வி தானே உங்கள்கிட்ட வருது. மற்றவங்களை பார்த்தா இவங்களுக்கு அப்படி தானே விமர்சிக்க தெரியும். இப்போ ஒருத்தன் இப்போ இந்த இந்த கூட்டம் தான் இப்போ எல்லாமே போச்சு. இவங்க எப்படின்னா உதயநிதி எடுத்துங்க, அங்கேருந்து வர்ற தைரியம் தான் இவங்களுக்கு, தலைமையிலேருந்து வர்ற தைரியம் தான். இந்த அம்மா இருக்க கோயில் கோயிலாக போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. துர்கா ஸ்டாலின்ட்டு இந்த வீடியோவை போட்டு காட்ட முடியுமா? உங்க கட்சியோட தலைவரோட மனைவி தான் துர்கா ஸ்டாலின்ட்டு இந்த வீடியோவை போட்டு காட்டுறா. இல்லைன்னா ponmudi துர்கா ஸ்டாலின் இருக்கிற மேடையில் இந்த மாதிரி பேச முடியுமா? கோயில் கோயிலாக சுத்துறது, வெளியில வந்து அரசியலுக்காக இஷ்டம் மயிருக்கு பேச வேண்டியது. கடவுள் மறுப்பு பேசுறவன்ட்ட போயிட்டு இந்து மத கடவுள்களை விமர்சிக்கிறது. கிறிஸ்துவ மேடைகளுக்கு போனால் நான் ஒரு கிறிஸ்துவன் அப்படிங்க வேண்டியது, இஸ்லாமிய மேடைகளுக்கு போனால் நான் ஒரு இஸ்லாமியன் அப்படிங்க வேண்டியது. ஆனால் உங்க மனம் முழுக்க மலம் நிறைஞ்சிருக்கு. அவர்களையும் நீங்கள் அப்படிதான் பார்ப்பீங்க. அவங்க ஒத்துமையாக ஓட்டு போட்டுறாங்க. அதனால அவங்கள பேசுறதுக்கு உங்களுக்கு துணிச்சல் கிடையாது. செருப்பை கலட்டிட்டு அடிச்சிருவாங்க அங்கே போய் பேசுனீங்கன்னா. ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். மற்ற மதத்தை நீங்கள் இந்த மாதிரி இழிவுபடுத்தி பேசிருங்க, சாவுற வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போட மாட்டான். இங்கே மானங்கட்ட இந்துக்கள் இருக்கிற வரைக்கும் தான், மானங்கட்ட நீ சொன்ன வைணவம் சைவ மதத்தை பின்பற்றக்கூடியவன் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் இந்த ஆட்டம் ஆட முடியும்.
இவனுங்களுக்கு ரோஷம் வந்துட்டு திருப்பி அடிக்க ஆரம்பிச்சானுங்கன்னு வச்சுக்கிங்களேன், நாரி போயிடும். நான் இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல பேச விரும்புகிறேன். சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பொன்முடியோட வழக்கில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த தீர்ப்பு அன்னைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்ற வாசல்ல இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவில்ல போய் இதே ponmudi என்னத்துக்கு வணங்கினார்? அப்ப மட்டும் கடவுள் உங்களுக்கு இனிச்சுதா? வராகி அம்மன் கோவில்ல போய் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குற, ஐயையோ என்னை கம்பிக்கு பின்னாடி வச்சு பிதுக்கி எடுக்க போறானுங்க, ஆத்தா தாயே எனக்கு எப்படியாவது விடுதலை வாங்கி கொடுன்னு அங்க போய் கூல கும்பிடு போட்டு நிக்கிறிய, சொத்தத்தானே திங்கிற நீனு அப்படிங்கிற கேள்வி இங்க கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? இருக்கு. அந்த வாராகி அம்மன் கோவில்ல கொடுத்த மாலையில அதை வீணாக்க கூடாதுன்னு கார்ல வாங்கி மாட்டிக்கிற வெக்கமா இல்ல உனக்கு? இப்படி இங்க பேசுறோமே, அங்க போய் நாம கூல கும்பிடு போடுறோமே, ரெண்டு நாக்கு வச்சுக்கிட்டு பாம்பு மாதிரி அலையிறோமே நாம, வெக்கமா இல்ல உங்களுக்கு? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா உங்க உன் முக, உன் பேரை, உன் மருமக இந்த வீடியோவை போட்டு காட்டு நீ. அவங்களுக்கு தான் கணவரோ தான் மனைவி கூட இல்லறத்துல இருக்கும்போதெல்லாம் இந்த வீடியோ தான் ஞாபகம் வரும். தோணுமா தோணாதாங்க? ஒரு அரசியல் சாசன சட்டப்படி பதவி பதவி பிரமாணம் வகித்த ஏத்துக்கிட்ட ஒருத்தர் மத சார்பற்றவரா இருக்கணும். நீ மத சார்பற்ற மயிறு புடுங்கியா இருக்க வேண்டாம். குறிப்பிட்ட ஒரு மதத்தை புண்படுத்தாம இருந்தா போதும்ல. நியாயமா இது ponmudi அமைச்சரவையை விட்டு தூக்கணும். அவங்க தூக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கருப்பு சட்டை கோஷ்டி எல்லாம் ஈஹின்னு இழிப்பாங்க இல்லை, இந்த மாதிரி பேச்சை ரசிப்பானுங்க. இது இவனுங்க டிஎன்ஏக்குள்ளேயே இருக்கு. அப்ப இவங்க இதை மறுபடியும் மறுபடியும் பேச தூண்டுவாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்திலாம் இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணம் இவங்க அதை என்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறது தான். இப்ப இவங்களுக்கு பழி நம்ம பதில் சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இவனுங்கெல்லாம் டெபாசிட் இழந்து ஓட வைக்கணும். வரான்னு வச்சுக்கோங்க, ஓட்டு கேட்டு நான் சைவத்தை வணங்குறவன், நீ சைவ முறைப்படி என் முன்னாடி கூட்டு வந்து படுத்து காட்டுறா, அப்பதான் ஓட்டு போடுன்னு சொல்லுங்க. வைணவத்தை கும்பிட்றோம் அதை சொல்லி காட்டுங்க, அப்பதான் இவங்களுக்கெல்லாம் ரோஷம் வரும். ஒரு பதவி பிரமாணம் ஏற்றுக்கிட்ட ஒருத்தர் மதசார்பற்றவராக தானே இருக்கணும். உனக்கு கடவுள் மறுப்பு அப்படிங்கிறது கொள்கையா இருக்கலாம். எப்ப நீ பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டியோ கடவுள் ஏற்பாளர்களையும் நீ மதிச்சுதான் ஆகணும். எந்த அடிப்படையில போய் நீ விமர்சனம் பண்ற? என்ன இது விமர்சனமா? இது அவசாரி வீட்டுக்கு போன அமைச்சர் அப்படின்னு தலைப்பு வச்சிருவோமா? உனக்கு எப்படி இருக்கும்? உனக்கெல்லாம் எப்படியுமே இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியும். இதே ponmudi மேல லேசா சாக்கடையை விசிறிட்டாங்க. அது மக்கள் கோபத்தில் அந்த சாத்தம்பாடி அணை திறந்தப்ப நடுத்தருவுக்கு வந்ததால ஆடு மாடுகளை இழந்து புள்ளக்குட்டியை இழந்து பசி பட்டினி கிடந்த கோபத்தில் ஒருத்தர் சேரவாரி இறைச்சிட்டான்னு அவனை பத்து நாள் கழிச்சு ஊரு பூந்து அடிச்சு கைது செஞ்சு இழுத்துட்டு போனீங்க. ஆனால் செந்தில் பாலாஜி தம்பி ரெண்டு வருஷமா தலைமறை இருந்துட்டு வரான், அவனுக்கு அன்னைக்கே ஜாமீன் கிடைக்குதுன்னா இது நாடா இல்லை சுடுகாடான்னு மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்கல.
அவ்வளோ கோபங்கள் மக்களுக்கு இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறாங்க. பாத்தி இல்லை, ரெண்டு வருஷம் உள்ளே இருந்தாலும் ஒரே நாளில் பெயில் எடுத்தோம் பாத்தி இல்லை அப்படின்னு. ஆனால் இது ஒரு சாமானியனுக்கு நடந்துருமா? மக்களுக்கு இந்த கோபம்லாம் இல்லாமல் இல்லை, இருக்கு. அவங்களுக்கு காட்டுறதுக்கு வேற வழி கிடையாது. எலெக்ஷனுக்கு தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது. அப்போ எலெக்ஷனில் அதை காட்டுங்க. இந்த வீடியோவெல்லாம் மறந்துடவே மறந்துடாதீங்க. ponmudi எங்கே போனாலும் ஓட்டு கேட்கன்னு ponmudi மோவரையை காமிச்சாலே அந்த முன்னாடி இந்த வீடியோ தான் ஓடணும். இதை கேளுங்களேன் நீங்கள், நாங்கள் திருச்சி வெளியிட்டீங்க அப்படிம்பாங்க. அதாவது இந்த மேடையில் பேசும்போது இது வந்து ஒரு சிறு வயதில் கேட்ட ஒரு பட்டிமன்ற கதை அப்படிங்கிறது தான். நான் ஒரு இரநூறு செக்ஸு கதை ப சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கேன். இது எல்லாத்துலேயுமே ponmudi யை சம்மந்தப்படுத்தி பேசுகிறோமா? சொல்லுங்க, பேசிடுவோம். நீ சின்ன வயசுல ஒரு பட்டிமன்றத்தில் கேட்ட ஒரு கேவலமான கதை இது, அதை மக்கள் முன்னாடி பேசி காட்டுற. நான் ஒரு இரநூறு கதை கேட்டிருக்கேன், எல்லாத்துலேயுமே ponmudi குடும்பத்தை சம்மந்தப்படுத்தி மறுபடியும் பேசி காட்டுமா? நானும் இது சின்ன வயசுல கேட்ட கதை அப்படின்னு சொல்லிட்டு. தற்குறியை விட கேவலமான தற்குறிகள். இதை எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு அரசு, இது அந்த அரசாங்கத்தை வழி நடத்தக்கூடிய ஒன்றுத்துக்கும் ஆகாத ஒரு பொம்மை முதலமைச்சர். இதெல்லாம் இருக்கும்போது ஓட்டு போட்ட மக்கள் இதெல்லாம் கேவலம் கிடையாது. இதை விட கேவலம் இன்னும் ஒரு ஒன்பது மாசத்துக்கு உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கு. எல்லா கேவலத்தையும் இவர்கள் வீசக்கூடிய மலம் எல்லாத்தையுமே சேகரித்து வச்சுக்கிங்க. ஓட்டு கேட்டு வர்றப்ப அதையே கரைச்சி திரும்ப மூஞ்சில ஊற்றி அடிங்க. அப்பதான் இவங்களுக்கு பயம் அப்படிங்கிறது வரும். மக்களை பார்த்து அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் பயம் வரணும். அந்த பயத்தை நீங்கள் தான் வர வைக்கணும்.